உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே கார்பனை உறிஞ்சக்கூடியது. உயிரினங்கள் எல்லாமே, நாம் உட்பட, செடி உட்பட, நெல்மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இறந்துட்டோம்னா அதுக்கு பிறகு கார்பன் உள்ள எடுக்கிறது நின்றும்.
ம்.
அந்த கார்பன் உள்ள ஸ்டாக் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுதான் எத்தனை ஆண்டுகள் கணக்கு போடுவாங்க.
தொல்லியல் ஆய்வுல ஈடுபடுறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர் அல்லாதவராகவும் வேற இருக்காங்க. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசும் தமிழர் அல்லாதவர்கள் அரசா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்கணும்னு பாக்குறாங்களா?
அப்ப தமிழர்களையும் வந்தேரிகள்ன்றாரு அவர். 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இரும்பை தயாரிச்சு பயன்படுத்தி இருக்கிறான்.
புரியுது.
அவன் யார்? உங்க தாத்தனா?
அப்ப அவர் புத்தகத்தை நெருப்பு வச்சுதான் கொளுத்தணும்.
அவ்வளவுதான். அதுக்கு அது எதுக்குமே ஆகாது, கழுத கூட திங்காது அது.
தமிழர்களுடைய கல்வியை ஒட்டுமொத்தமா மறுத்து அவர்களை காட்டு மிராண்டின்னு முத்திரை குத்துறான்.
எவ்வளவு பெரிய அநியாயம். அரச்சலூர் இல்லைங்கய்யா, நமக்கு மியூசிக் நோட்ஸ் கிடைச்சிருக்குங்கய்யா.
அப்படியா?
ஆமா, பாறை ஓவியத்துல மியூசிக் நோட்ஸ் இப்ப இளையராஜாயால எழுதுறாங்க இல்லைங்களா, அது இருந்திருக்கு.
ம். ஆமாங்க ஆமாங்க
இப்ப நம்ம தமிழின்னு சொல்றோம், அதே தமிழ் பிராமின்னு சொல்றீங்க.
ஆமா, புரியுது புரியுது. இப்ப திராவிடம்னு சொல்ற மாதிரிதான்.
அதுதான் ரெண்டு பேருமே வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லைங்க, எனக்கு மொத்தத்துல அந்த கொடுமை ஒளிஞ்சா போதுங்க. இது மாதிரிதான் எங்களுக்கு வந்து தமிழர்கள் ஒளிஞ்சா போதுங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
சரி.
இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்குங்க.
ம்.
தோன்றினீங்கன்னா தமிழ்நாடே ஒரு மியூசியம்ங்க. சுற்றுலாலேயே நீங்க வந்து பலாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வருவாய்.
ஒரு கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படின்னா அதை அப்படியே விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அது எப்படிங்கிற விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
நீங்க திரைப்படத்துல காமிக்கிற மாதிரி அவங்க எழுத்துல காமிச்சிருக்காங்க.
எழுத்துல வந்து விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா. அண்ணன் seeman அவர்கள் தான் முதன் முதல்ல என்னுடைய முப்பாட்டன் எடுத்துட்டு வந்தாரு.
ம்.
உடனே என்ன பண்ணாங்க, எங்கடா வாக்கு போயிருமேன்னு சொல்லிட்டு திமுக கையில் எடுத்தது, திமுக எடுக்குதான்னு சொல்லிட்டு பிஜேபி எடுக்குது.
ஆமா ஆமா.
இதே தான் இது நம்ம தொல்லியிலும் நடக்குதுங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் சமீபத்தில் ஒரு பெரும் சிக்கலாக ஆகியிருக்கிற கீழடி அறிக்கை குறித்த சிக்கல்களை மதிப்புக்குரிய தோழர் வளர் மெய்யறிவாளன் அவர்களை சந்தித்து விவரமாக பேச இருக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
சமீபத்தில் இந்த நம்ம அமர்நாத் அவர்களினுடைய அறிக்கை ஒரு பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு தமிழர்கள் மத்தியில. இது குறித்த என்ன உண்மை நிலை என்ன தோழர் இது?
இப்போ ஒரு சுருக்கமா சொல்லிருங்க.
ம்.
2014ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை எங்க தமிழ்நாட்டில் போயிட்டு ஒரு ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமர்நாத் ராமகிருஷ்ண ஐயா அனுப்புது. அவர் 2014, 16 உள்ளிட்ட ரெண்டு கட்டங்களுக்கு எப்படி நாங்க ஒன்று அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணுங்கய்யா.
சரி. ம்.
இந்திய தொல்லியல் துறை அப்படிங்கிறது இந்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் பாடி.
ம்.
அதே போல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தொல்லியல் துறை இருக்குங்க.
ம்.
ஆனால் நீங்க ஒரு இடத்தை தோண்டணும் அப்படின்னா, தமிழ்நாட்டிலே நீங்க ஒரு இடத்தை தோண்ட வேண்டும் என்றாலும் நீங்கள் இந்திய தொல்லியல் துறையினுடைய லைசன்ஸ் வாங்கணும்.
ம். ஓஹோ.
அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட் இருந்தாலும் அவர்களுடைய லைசன்ஸ் இல்லாம தோண்ட முடியாது.
சரி.
அப்ப அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுது.
ஓஹோ.
அவங்க நிறுவனமே இருந்தாலுமே நீங்க போய் பண்ணுங்கன்னு பணியாளர்கள் கொடுக்குறாங்க.
ஓகே. அதான் அனுப்புறதும் இந்திய தொல்லியல் துறை தான்.
எல்லாம் இந்திய தொல்லியல் துறை தான் அனுப்ப 2 ஆண்டுக்கு தான் அவருக்கு அனுமதி கொடுக்குறாங்க.
ஆனா அவங்க 2 ஆண்டுக்கு தான் அனுமதி கொடுக்குறாங்க.
2 கட்டத்துல அவருக்கு வந்துருது பொருள்.
சரி.
அதன் பிறகு அவர் உட்பட எல்லாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாங்க. அவர் மட்டும் இல்ல, 25 பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்க.
ம். ஏன் அதுதான் வந்து
ஏஎஸ்சினுடைய வழக்கமான ஒன்றுங்க அது. எலெக்ஷன் கமிஷன் மாதிரி போலீஸ்காரர் மாதிரிங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஆளை வச்சிருக்க மாட்டாங்க. இன்னொரு உபதகவல் சொல்றேங்க, வேளாண் நீங்க வந்து எல்லா துறைகள்லையுமே டிரான்ஸ்ஃபர் இருக்கும்.
ம். ம்.
இப்ப இது ஏன் டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா, கீழடியிலிருந்து ஒரு பொருளை எடுத்து தமிழ்நாட்டோட பெருமையை காண்பிச்சிட்டாரு, அதனால இவர் மாத்தி அடிக்கப்பட்டாருங்கிறது போல நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் ஏஎஸ்சியில நம்ம வந்து ரொம்ப தரவா நம்ம ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராகவும் நம்ம வந்து முழுமையா நம்ம விசாரிச்ச போது, அவங்க குறிப்பா டெல்லியிலேயே நம்ம விசாரிச்ச போது இது ரொட்டீன் ப்ரொசீஜருங்க, அது இது ஏன் நீங்க சென்சிட்டிவா எடுத்துக்கிறீங்க அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அப்ப மேலும் விசாரித்த போது நீங்கள் விவசாய வேளாண்மை துறை இருக்கு இல்லைங்களாங்க, அங்க ஒரு நெல் ஆராய்ச்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களாங்க, அந்த விஞ்ஞானி மட்டும்தான் 35 வருஷம் ஆனாலும் மாற்ற மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த நெல் ரகத்தை தொடக்கத்திலிருந்து அதை ஆய்வு முடிவு வரைக்கும் அவர்கிட்ட ஒப்படைப்பாங்க.
சரி.
இந்த தொல்லியல் அப்படிங்கிறது அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு அதிகாரிகளை வந்து எடுத்துக்காட்டா, இன்னைக்கு ஒரு அதிகாரி இந்த இடத்துல தோண்டிட்டாரா, அதப்பா நீ ரிப்போர்ட் கொடுப்பா அப்படின்னு அவரு வேறொரு இடத்துக்கு தோன்றதுக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
இல்ல, இப்ப இங்க இந்த நம்ம அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய இந்த பணியிடை மாற்றம் எந்த இடத்துல வந்து சர்ச்சையா மாறுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அடுத்து ஒருத்தரை அனுப்பி கீழடியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த இது ஏற்படுது.
அது என்னன்னாங்க, இது எப்படி புரிஞ்சுக்கணும்னாங்கய்யா, இந்த மொத்தம் 110 ஏக்கரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கய்யா அமர்நாத் ராமகிருஷ்ணன், அதாவது இந்திய தொல்லியல் துறையுடைய அதிகாரி.
சரி. ம்.
அவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாருன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு தொல்லியல் துறை பிட்டு போட்டு குழி தோண்டி இங்கெல்லாம் வந்து தோண்டலாம், பொட்டன்ஷியல் இருக்கு, இந்த இடத்துல உள்ளடக்கம் இருக்கு அப்படிங்கிற இடத்த அவங்க தேர்ந்தெடுத்து வைக்கிறாங்க.
ம்.
அதுலதான் அந்த இடத்த அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. அவங்களும் மகிழ்ச்சியா கொடுத்துறாங்க. 2 கட்டத்துல பொருள் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே பொருள் எடுத்துட்ட உடனே இவர் வந்து 2017 25 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. திரும்பவும் சொல்றேன், இவர் மட்டும் இல்லை, அதுல 2 தமிழ் பெண் அதிகாரிகளை வந்து தூக்கி வெஸ்ட் பெங்கால்ல போட்டாங்க. அந்த காலகட்டத்துல கேட்டதுக்கு ஒரு ரொட்டீன் ப்ரொசீஜர்.
சரி. சரி.
ஒரு வேளை அவங்க வந்து சப்ரஸ் பண்ணி கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்திய அரசாங்கம் இப்போ வந்து நீங்க அப்படி பார்த்தா நீங்க ஒவ்வொன்றுக்கும் சண்டை போட்டு தான் வாங்க வேண்டியதா இருக்கு.
ம். புரியுது.
நீங்க இன்னும் வந்து குறிப்பா பூம்புகாருக்கு இன்னும் வரவே இல்லை.
ம்.
என்ஐஓடியோட கடல்சார் ஆய்வுல இறங்கி பண்ணி கூட அறிக்கை வரல.
ம்.
ஆதிச்சநல்லூருக்கு இப்பதான் மாஃபா பாண்டியராஜன் சொல்றாரு, நான் போய் நடையா நடந்துதான் அறிக்கை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றாரு.
புரியுது.
எந்த அரசாங்கம் இருந்தாலும் அப்படிதான் பண்ணுது இந்திய அரசாங்கத்துல.
ம்.
அது அப்படி இருந்ததுன்னா கூட இவர் நீங்க சொன்ன போல இவரை மாற்றலாங்கிறது ஸ்ரீராமன் ஒருத்தர் அனுப்புறாரு.
சரிங்க.
ஸ்ரீராமன் அனுப்புறவர் வந்து அவர் 3வது இடத்துல போய் தோன்றாரு.
ம்.
தோண்டி பார்த்தபோது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடுறாரு. மாஃபா பாண்டியராஜன் தெளிவா சொன்னார், நான் அவர்கிட்ட போய் கெஞ்சினேன் நான், ஏங்க அப்படி சொல்றீங்க, 2 கிடைச்சிருக்கு, இது எப்படி 3வது கட்டம் கிடைக்காம போன உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல அது செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல வந்து அவர் வந்து அதுக்கு மேல தொடராம போறாருன்றாரு.
ம்.
நீங்க அந்த ஸ்ரீராமன் எப்படின்னா நாகசாமி போன்ற பிராமண ஆய்வாளர்கள் அவங்கெல்லாம். நாகசாமின்னு ஒரு ஆய்வாளர் இருந்தாருங்க.
ஓ, தமிழர்களுடைய அந்த தொன்மையை நம்ம ஆய்வு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க
நினைக்கக்கூடிய நீங்க இந்த நேரத்துல நம்ம ஏஎஸ்சி இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே குறை சொல்ல முடியாது. ஆனா ஏஎஸ்சி வந்து ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும், ஸ்ரீராமன் அனுப்பக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு தப்பு. ஏஎஸ்சி செய்த மிகப்பெரிய தவறு. அந்த தவறு வந்து முழுக்க முழுக்க ஏஎஸ்எஸ் செய்தது, ஸ்ரீராமனும் செய்தது.
சரி.
நாகசாமி என்ன பண்ணாருன்னா, நீங்க கொடுமணல்ங்கிற இடத்துலதான் இங்க வந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பு எஃகு, அதே போல நவரத்தனம், ஒரு குதிரையினுடைய கண்ணுல வந்து நவரத்தனக்கல் பதிச்சிருக்காங்க. 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இதை முதல் முதல்ல எடுத்தவர் வந்து புலவர் ராசு ஐயா அவர்கள்.
ம்
மறைஞ்சிட்டாங்க அவங்க, தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல இருந்தவர்.
ம் ம்
ராசையா தோணுன உடனே இவர் நாகசாமி போயிட்டு அந்த குழியெல்லாம் மூடி இருப்பா, இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்த ஆளு. அதே ஆள் தான் இந்த நாகசாமி, இது ஸ்ரீராமன்.
புரியுது புரியுது.
ஸோ ஆமா, முழுக்க முழுக்க அவர் பாலக்காட்டு ஆமா, ஸ்ரீராமன் பாலக்காட்டு பிராமணர், சரிங்களா?
ரெண்டு பேரும் வந்து பிராமணர்கள், தமிழ் இன விரோதிகள். ம்
அப்ப இவங்களுக்கு வந்து அதை தொடர விரும்பல. இந்த காலகட்டத்துல தான் இவங்களுக்கு இங்க இருக்குள்ள கட்சிக்காரங்கள ஐயம் வந்துருது, வேணும்னே மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து இவரையே வர சொல்லுங்க அப்படின்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் வர சொல்லி பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க முடியாதுன்ட்டாங்க ஏஎஸ்ஐ. அதற்கு பிறகு நம்ம ஒரு தனியார் ஒருத்தர் வழக்கறிஞர் வழக்கு தொடுத்தாங்க. வழக்கு தொடுத்த போது அப்புறம் கனிமொழி இருக்கு.
கனிமொழியா அவங்க பேரு?
அப்ப தமிழ்நாடு தொழில் துறை என்ன சொல்லிச்சு, நாங்க தோண்டுவதற்கு விருப்பமா இருக்கிறோம்னு சொன்ன உடனே சரிங்க நீங்க கொடுங்கன்னு ஏஎஸ்ஐக்கு வந்து நீதிமன்றம் ஆலோசனை சொல்லுச்சு.
ம்
அது உத்தரவு இல்லை, ஏஎஸ்ஐக்கு வந்து உத்தரவிட முடியாது நீதிமன்றத்துல, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிறனால கொடுங்களா அப்படின்னு சஜஷன் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு 8 லைசன்ஸ் கொடுக்குது,
ஓ ஓ 8 கட்டமா இப்ப நோண்டி இருக்காங்க.
8 கட்டத்துக்கு. நம்ம தமிழ்நாடு ஏன் எத்தனை சொல்ல, தமிழ்நாடு அரசே நம்ம செஞ்சாலும் கூட அதற்கு அவன் தான் லைசன்ஸ் கொடுக்கணும்.
ம் சரி.
இப்போ நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த அகழ்வாய்வுல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய பின்னணியெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பணியை இந்த விதிமுறைப்படி தான் நீ தோண்டணும். ஏன்னா நம்ம வந்து சாதாரணமாக தோன்றது இல்லை, பானையை உடைச்சிடக்கூடாது, அது ஒவ்வொரு பொருளையும் கவனமா எடுக்கக்கூடாது. அந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி தவறா யாராவது எடுத்தாங்கன்னா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க.
ஓ ஓ சரி.
இது கான்ட்ராக்ட் மாதிரி தான் அது. ஸோ அப்படி வந்து அதற்கு பிறகு நம்ம முதல்ல 2 கட்டங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இடையில ஸ்ரீராமனை விட்டு குழப்பினாங்க, அந்த ஆள் குழப்பினாருன்னா அந்த குழப்பமெல்லாம் இருக்குங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசுக்கு 8 லைசன்ஸ் கொடுத்தாங்களா. இப்ப நம்ம என்ன கேட்கிறோன்னா, அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் பதிவு பண்ணதுல கிமு 800ன்னு கொடுக்குறாரு.
ம்
நமக்கு தெரியும், அந்த கிபி கிமுன்னா நமக்கு தெரியும்.
ம் ம்
இப்ப 2025 கிறிஸ்து பிறந்து 2025ஆம் ஆண்டுல இருக்கோம். அதுக்கு முந்தைய காலகட்டங்கள்ல கிறிஸ்து பிறந்ததுல 1 2 3 பின்னோக்கி போவோம்.
ம்
அப்படி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கீழடியில நம்ம எடுத்தது வந்து கிமு 800 கொடுக்குறாரு, அதிகமாக தான் கொடுக்குறாரு.
சரி.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து செஞ்சது தவறு இல்லை. கிமு 800ங்கும் போது அதுல ஒரு 800 இல்லை ஒரு 2025 2825 ஆண்டுகள் ஆகுதுன்னு கொடுக்குறாரு.
ம்
ஆனா அதற்கான சயின்டிபிக் லெபார்டரி எவிடன்ஸ் அவர் கொடுக்கல. அதுதான் அதோட குழப்பம்.
ம் ம்
அதை அவரே ஒத்துக்கிட்டாரு. ஆனா என்ன சொல்றாரு, நான் மண்ணெடுக்குங்கிற முறையில சொல்லியிருக்கேன், அதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
சரி.
அது அவங்களுக்குள்ளான ஆர்குமெண்ட். இது என்ன, நான் திரும்பவும் சொல்றேங்க, இது அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற திட்ட அதிகாரிக்கும் அந்த தொல்லியல் துறையினுடைய மேலதிகாரிக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை.
இதுல பிஜேபிக்கு என்ன பங்கு?
இது இங்கதான் இப்ப சு வெங்கடேசன் தான் இதை கிளப்புறாரு. சு வெங்கடேசன் தான் முதல் முதலா நான் என்ன சொல்றேன்னாங்க, நீங்க வந்து அவன் நீங்க 800ன்னு அவர் சொன்ன கரெக்ஷன், அது கரெக்ஷன் திருத்தம் கேட்கலங்க. நீ கிமு 800ன்னு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு சயின்டிபிக் எவிடன்ஸ் கொடுங்க. ஏனென்றால் இதுவரையிலும் கிடைக்கப்பட்ட சயின்டிபிக் இது வந்து கிமு 300 தான் இருக்கு.
அதுக்கு தான் லெபார்டரி டெஸ்ட் இருக்கு. கிமு 800 கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்புறம் மேப்பு கொஞ்சம் கலங்கலா இருக்கு, அந்த மேப்பை மாத்தி கொடு, வரிசைப்படி இல்லை, இதுதான் அவங்க சொன்னது. உடனே இது வந்து எப்படி சு வெங்கடேசனுக்கு போச்சுன்னு தெரியல. சு வெங்கடேசன் சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு என்றாலே அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி அது அரசியல் ஆக்குறாங்க. நீங்க ஆக்குங்க, வேண்டாம்னு சொல்ல. நான் எந்த நிலையில நம்ம ஆக்கணும்னு சொல்லி சொல்றோம்னா, இந்த ஆய்வறிக்கை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவங்க அலுவலகத்தோட உட்கார்ந்து பேசணும். இங்க பாருங்க, இதெல்லாம் நான் ஒப்படைச்சிருக்கேன், இதெல்லாம் இதுல எதுல நீங்க வந்து வேண்டாம்னு சொல்றீங்க அப்படிங்கிறத இந்த பகுதிக்கு நீங்க சொன்ன அப்ஜெக்ஷனுக்கு இந்த ஆதாரம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு கூடுதலா வேணுமா? சரி, கிமு 800ன்னா நீங்க நம்ப வேண்டாங்க, கிமு 600ன்னு தமிழ்நாடு அரசு எடுத்து வச்சிருக்காங்க.
ஓஹோ.
இது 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 யாருக்குமே வெளியில தெரியல. இந்த இடத்துல தான் நீங்க வந்து இந்த சர்ச்சை என்ன ஆகுதுன்னா முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமா போயிடுச்சு. இந்த
தமிழ்நாடு அரசு வந்து கிமு 600 அப்படிங்கிறதுக்கான அறிவியல் ஆதாரங்களோடு இருக்கா?
ஏழு லெபார்டரியில் எடுத்து வச்சிருக்காங்க.
ஓஹோ.
1 2 இல்ல. ஐயா, இதுல என்ன தவறு நடந்துச்சாங்க ஐயா?
ம்.
keeladi 2 பண்ணாரு இல்லைங்களா அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா.
ம்.
இந்த சாம்பிள் எடுக்கிற என்னன்னாங்க, தோண்டுனாங்கன்னா தோண்டிட்டு வேற எந்த மாசும் சூரிய ஒளியெல்லாம் படாம உடனே பத்திரமா, அது சொல்ல இதயத்தை போல பாதுகாக்கணும்ன்றாங்க ஆர்கியாலஜிக்கல்ல.
ம். ம்.
அந்த பொருளை அப்படி இதயத்தை போல பாதுகாத்து மூடி அவர் லெபார்டரிக்கு அனுப்பணுங்க.
ம்.
இவர் ஒரு காணொலியில் சொல்றாரு, அந்த காலகட்டத்தை எங்களால் சாம்பிள் சரியா எடுக்க முடியாம போச்சுன்ட்டார் அவர்.
ஓஹோ.
ஸோ அதனால அதுல ஒரு மிஸ்டேக் இருந்திருக்கு. அது சரி, அது ஒரு புறம் நம்ம சரி பரவாயில்ல, அது நடந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா,
இல்ல, இந்த மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து பேசும்போது ஒட்டுமொத்தமா இந்த ஆய்வை புறக்கணிக்கிறது மாதிரில பேசுறாரு.
இல்ல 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 அவர் அந்த அந்த இது நான் அது நான் கேட்டேங்க.
ஆ.
அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் more evidence, we need more evidences அப்படின்னு சொல்றாரு அவர்.
ஆ. ஆ.
We need more scientific evidences, அதுக்கு பிறகு ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்றாரு.
இல்லைங்க தோழர், இப்ப நம்ம கிடைச்சிருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் என்ன?
அதாங்க யாருக்கு கிடைச்சிருக்குங்கிறதா பிரச்சனை. இப்போ எல்லாத்துக்கும் குழப்பம் என்னன்னா,
இப்ப கொண்டு போய் எல்லாத்தையும் இப்ப பெங்களூர்ல வச்சிருக்காங்க.
ஆமா
ஆயிரக்கணக்கான எவிடன்ஸை பெங்களூர்ல வச்சிருக்காங்க. அந்த எவிடன்ஸுகளை வந்து இப்போ அமர்நாத் ஐயா கொடுத்திருக்கிற அறிக்கையில வந்து பிழை இருக்குன்னா அந்த எவிடன்ஸை நீங்க ஆய்வு செஞ்சு சரியான அறிக்கையை கொடுக்க வேண்டியதானே?
அதுதாங்க அதுல என்ன பிரச்சனை இருக்குனாங்க, நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு இடத்துல தோண்டும் போது தோண்டின உடனே அதை வந்து தோண்டு கிடைச்ச உடனே அதை லெபார்டரிக்கு அனுப்பிச்சிடுங்கய்யா.
சரி.
நீங்க எடுத்து வெளியில சூரிய ஒளியில போட்டீங்கன்னா என்ன ஆகுன்னா, இந்த கார்பன் டேட்டிங் அப்படிங்கிறது என்னன்னாங்கய்யா, உலகத்தில் கூடிய எல்லா பொருட்களுமே கார்பனை உறிஞ்சக்கூடியது. உயிரினங்கள் எல்லாமே, நாம் உட்பட செடி உட்பட நெல்மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கார்பனை உள்ள எடுத்துக்கிட்டே இருப்போம். இறந்துட்டோம்னா அதுக்கு பிறகு கார்பன் உள்ள எடுக்கிறது நின்றும்.
ம்.
அந்த கார்பன் உள்ள ஸ்டாக் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுதான் எத்தனை ஆண்டுகள் கணக்கு போடுவாங்க.
சரி.
அப்ப நீங்க தோண்டி எடுத்து நீங்க வெளியில போட்டீங்கன்னா அதுக்கு மேல மேலும் மாசெல்லாம் பட்டது அப்படின்னா குறிப்பிட்ட காலத்தை நீங்க கணக்கிட முடியாம போயிடும். நீங்க கிமு 800ன்னு வராது, கிமு 150 கூட வரும்.
ம்.
ஏன்னா அது வேற மாசுக்கள் பட்டுருது. அந்த மாதிரி எடுக்கணும். இதை தமிழ்நாடு இப்போ முதல் 2 கட்டமா நடத்துனாங்க இல்லைங்களா, அதுல அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா எடுக்க தவறிட்டாங்க. அதற்கு பிறகு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றம் எல்லாம் போய் தமிழ்நாடு தொல்லியல் துறையை தோண்டலாம்னு சொல்லும்போது நீங்க கேட்ட கேள்வியின் அடிப்படையில் 8 கட்ட ஆய்வுகளில் தமிழ்நாடு தொல்லியல் துறை கிட்டத்தட்ட 7-8 லெபார்டரிக்கு பன்னாடு, இத்தாலி, அதே போல அமெரிக்கா உள்ளிட்ட அனைத்து ஆய்வகங்களுக்கும் அனுப்பி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சான்று கிமு 580.
ம்.
ஓஹோ, சரி
அதாவது கிமு 600. சரிங்களா? கிடைச்சிருச்சு இல்லையா? இவர் 800ன்னு கொடுத்துட்டாரு இல்லைங்களா?
ம்
800ன்னு கொடுத்துக்கு அந்த சான்று ஐயா கொடுக்காம விட்டாங்க.
ம்
ஏன் நீங்க தமிழ்நாடு அரசுலேயே கேட்டு அந்த கிமு 580 கொடுங்க ஐயா, இதை கொண்டு போய் நாங்க கொடுத்துட்றேன், கொடுத்து ஐயா கிமு 550 வரைக்கும் இருக்கு, நீங்க கிமு 600ன்னு கொடுங்கன்னா கொடுக்க போறான் அவன்.
புரியுது புரியுது.
கொடுக்கலன்னா ஃபைட் பண்ணலாம், போராடலாம், ஜல்லிக்கட்டு மாதிரி போராடலாம்.
இப்ப இதை செய்யாதது யாரு?
ஐயா இதை செய்யாம விட்டது என்னன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயாவுக்கு இது வந்து டிபார்ட்மெண்டலுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைங்க. அது நாளைக்கு வந்து அவங்க தலைமை ஒத்துக்கலாம், இவரு வந்து அது கொஞ்சமா இல்லைங்க சரிதான் அப்படின்னு வந்து கடை எவிடன்ஸ் கொடுத்து கூட சரிப்படுத்தி அறிக்கை வெளியிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அது ஒரு புறம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு 8 கட்டம் பண்ணியிருக்கோம்ல நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், அந்த அறிக்கை எங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இது வரைக்கும் அறிக்கையை வெளியிடலவங்க.
என்ன உள்நோக்கம் என்ன?
ஐயா என் கையில 4 4 8 பக்கம் அறிக்கை நான் 8 கட்ட ஆய்வு எடுத்து தமிழ்நாடு அரசு என் பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கிறேங்க நானு. அது கிமு 580ன்னு வந்துருச்சு. அது அதை நான் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணாம இந்திய அரசாங்கம் வெளியிடவில்லை, இந்திய அரசாங்கம் வெளியிடவில்லை. நீங்க ஏன் சார்?
இல்ல, இப்ப இந்த திராவிட மாடல் அரசு வெளியிடாமல் இருப்பதற்கு தமிழனுடைய நாகரிகத்தை உலகத்துக்கு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கமா, இல்ல எந்த நோக்கத்துக்காக மறைச்சு வச்சிருக்காங்க?
ஐயா இப்ப நீங்க வந்து இப்போ 2021ல இருந்து தமிழ் வாழ்கன்னு வந்தார் இல்லைங்களா நம்ம மு க ஸ்டாலின் ஐயா.
ஆமா.
அவர் உண்மையிலேயே தமிழ் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்தா தமிழ்நாட்டை 160 இடங்கள் தோண்டப்படாம கிடக்கு. தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு உட்பட்டு 160 இடங்கள் குழி போட்டு இந்த இடமெல்லாம் தோண்டினால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நாகரிகம் கிடைக்கும்னு இருக்கு.
ஓஹோ.
எந்த பணியுமே மேற்கொள்ளல.
ம் ம் ம்.
அதே போல இந்த கீழடிக்காக இவர்கள் இப்பொழுது அந்த அருங்காட்சியகம் கட்டினாங்க இல்லைங்களா, அது கூட வந்து எனக்கு தெரிஞ்ச அதிமுக பேரில் தான் பணம் ஃபண்டு பண்ணுனதே தவிர இவங்க 5 பைசா செலவு பண்ணல.
ஆமா.
மாஃபா பாண்டியராஜன் தளத்திலேயே சொல்லிட்டாரு, இவர்கள் 5 பைசா வந்து செலவே செய்ய கிடையாது.
ஓகே. ம்.
ஆனால் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா தமிழ் வாழ்க, அதே போல keeladi வாழ்க அப்படின்னு இவங்க எடுத்துக்கிறது காரணம் தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கானே தவிர தமிழோட உண்மையான தொன்மத்தை கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியுமே இவங்க எடுக்கல.
அதனால இந்த 8 கட்ட ஆய்வு அறிக்கையை தமிழ்நாடு அரசு உறுதியா வெளியிடாது.
அதுக்கு பதிலாக என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? இப்ப நாங்கெல்லாம் சண்டை போட்டோம் இல்லைங்க, இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல பேசும்போது நீங்க ஏன் வெளியிடாம இருக்கீங்க அப்படின்னு போது, கடந்த வாரம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிகல் வந்துச்சுங்க.
ஆ. ம் ம். சரி. ஆஹோ.
அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிகல் கட்டுரை போட்டாங்க.
ஆ ஆ.
அந்த கட்டுரை வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு தொல்லியல் துறை கீழடியில் செய்த ஆய்வுகள் விவரங்கள். அதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் பற்றி எந்த விவரம் வரல.
<laughs> சரி.
அதுல வந்து என்ன போட்டோம், அதுலதான் சொல்றாங்க இத்தனை லெபார்டரிக்கு அனுப்பப்பட்டது, அதுல 580ன்னு வந்திருக்கு, எங்ககிட்ட சான்றுகள் இருக்குன்னு தமிழ்நாடு தொல்லியல் துறை சொல்லுது.
ஆஹா. ஓகே. ம்.
அது செய்தி கட்டுரையா தான் வந்திருக்கே தவிர ஆய்வறிக்கையா வெளியில வரல.
புரியுது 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 புரியுது.
அப்ப அந்த அந்த செய்தி கட்டுரை யார் வெளியிட்டு இருப்பாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தொல்லியல் துறையில நாங்க கத்துற கத்த பார்த்துட்டு அவங்களா வந்து செய்தி வெளியிட்டு இருக்காங்க.
இல்ல, நாங்க வந்து தமிழர்களுடைய இரும்பு காலம் அப்படி இப்படிலாம் சொல்லி நம்ம முதலமைச்சர் வந்து பெருமைப்படுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த keeladi ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு இப்ப சொல்றாங்க 10வது கட்ட அகழாய்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
இது என்ன கண் துடைப்பா அப்போ?
இதுல வந்து மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம போட்டு உடைச்சிடலாங்க. இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவர் சு வெங்கடேசன் ஐயாவுக்கு ஒரு உறவினர், அவரோட மனைவி வழியில உறவினர்.
ம். சரி, ஓகே.
அதனால சு வெங்கடேசன் அவருக்கு எப்ப பேக்கப்பா இருக்கார்.
சு வெங்கடேசன் தெலுங்கர், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
அவருக்கு உறவினர் அப்படின்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனும் தெலுங்கரா?
இல்லைங்க, அமர்நாத் ராமகிருஷ்ணன் சௌராஷ்டிரி, சூவேயோடைய மனைவி வந்து உங்க சௌராஷ்டிரி.
ஓஹோ, ஆக யாரும் தமிழர்கள் கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது. அதனால இப்ப என்னன்னாங்க, சூவேக்கு வந்து இவர் ஒரு பேக்கப் பண்ண வேண்டிய ஒரு உறவு முதல் முறையாகவும், பிளஸ் தனக்கு ஒரு பெரிய விளம்பரம். நீங்க சூவே ஐயா வந்து கீழடிக்கு முன்னாடி உங்க அவர் யாராவது தெரியுமா?
ம். தெரியாது,
அப்ப அதுதான் அவருக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை கொடுத்தனால இப்ப அதை பயன்படுத்திக்க கொள்ள முயற்சி பண்றாங்க. இதுல இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த 8 கட்ட அகழ்வாய்வு பண்ணாங்க இல்லைங்க, இவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் ஆய்வறிஞர்கள். இவர்கள் யாரு பேராவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
தெரியாது.
2 கட்டம் பண்ண அமர்நாத் ராமகிருஷ்ணன் உலகம் பூரா லைம்லைட்டுக்கு போறாரு.
ம்
8 கட்டம் பண்ணனவங்க பத்தி ஒருத்தரையும் தெரியாது அவங்க பேரு. இது ஒண்ணாச்சுங்களா? இந்த 8 கட்டத்துல ஆய்வு பண்ணாங்க இல்லைங்களா, இந்த ஆய்வுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய பேர் கே ராஜன்.
ம் ம்.
இந்த கே ராஜன் ஐயா அவர்கள் தான், இப்ப பேரே தெரியாது நான் பேர் சொல்றேன்.
புரியுது.
இந்த கே ராஜன் ஐயா அவர்கள் தான் சிவகலையில கிடைக்கப்பெற்ற இரும்பை உடனுக்குடன் வெளிநாடுகளில் உள்ள லெபார்டரிக்கெல்லாம் அனுப்பிச்சு அது 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது நிரூபிச்சார்.
நம்ம இங்க உட்கார்ந்து 600 ஆண்டு 800 ஆண்டுன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்,
அதைத்தான் சொல்றேன், நீ 580க்கு போய் நீ சண்டை போட்டுக்கிட்டு, அதுவும் நீ வந்து இந்திய தொல்லியல் துறை அதிகாரிக்கு வந்து ஆதரவா இந்திய தொல்லியல் துறை அதிகாரி போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆனா சிவகலையில கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரம் பாத்தீங்கன்னா 5000 ஆண்டு.
5000 ஆண்டு 550 பெருசா 5000 பெருசா?
அதானே.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த பொருள் கிடைச்சது இல்லைங்களா, 5000 ஆண்டு தோண்டு 500 அடிக்குது, 500 கிலோமீட்டர் கூட தோண்டு யார் வேணான்றான்.
அங்க அகலாய்வு. புரியுது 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 புரியுது.
அப்போ உனக்கு ஆர்வம் இருந்தா, அப்பா 5000 ஆண்டு கிடைச்சிருச்சு, keeladi அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா, நீ முதல்ல keeladi அறிக்கையில வெளியிடுங்க, இங்கே தோண்டு, உனக்கு வந்து இந்த திராவிட மாடல் அரசு இதற்கு ஒரு 500 கோடி ரூபாய் ஒதுக்குற, இது எதுக்கு ஒதுக்குறீங்க?
ம் ம். ம்.
கலைஞருக்கு கருணாநிதிக்கு மேடையெல்லாம் அந்த கூடாரம் அமைக்கிறதுக்கு ஒதுக்குறீங்க.
தமிழ்நாடு முழுதும் எல்லா பேருந்து நிலையங்கள்லயும் கலைஞர் கருணாநிதி பேர்ல தான் எல்லாமே வருது.
ஆமா, நீங்க வேணா ஒரு 5000 தோண்டி அதுக்கு வேணா பேரை வச்சுக்கோங்க, வேண்டான்னு சொல்லல,
ம். கலைஞர் கருணாநிதி தொல்லியல் ஆய்வு.
சிவகலை தொல்லியல் ஆய்வு மையம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா தமிழருடைய நாகரிகத்தை வெளியில கொண்டு வாங்க.
புரியுது.
அப்ப இவங்களுக்கு அந்த வில் இல்லை.
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, தமிழ் தொல்லியல் ஆய்வு அறிஞர்கள் தமிழர்களா இருந்தா அவங்க பேரு வந்து வெளியில வரமாட்டேங்குது. தொல்லியல் ஆய்வுல ஈடுபடுறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர் அல்லாதவராகவும் வேற இருக்காங்க. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசும் தமிழர் அல்லாதவர்கள் அரசா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்கணும்னு பாக்குறாங்களா?
மூடி மறைக்கணும்னு பார்த்தா கூட பரவாயில்லைங்கய்யா, இவர்கள் என்ன ஒண்ணு மடைமாற்றுறாங்க. இது எங்கிருந்து தொடங்குதுன்னா, நீங்க வந்து ஐராவதம் மகாதேவன் ஒருத்தருங்க, ஒரு ஆய்வாளர், அவர் வந்து தெலுங்கர்.
ஆமா. ம். சரி.
அவர் என்ன பண்ணார், சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் அப்படின்னு நிறுத்தி ஒரு 40 ஆண்டு காலம் அந்த வண்டி சைக்கிள் அதுக்கு மேல ஓடாம திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டே வர்றாரு.
ஆமா, இவங்க வந்து இப்ப அதையும் மாத்துறாங்களே.
அவருடைய சீடர் வந்து பாலகிருஷ்ணன் IAS.
சரி.
அவர் வந்து இப்ப வந்து அவர் வந்து தெலுங்கர், அவர் IAS அதிகாரி தான்.
ஆ ஆ.
தமிழ் வந்து MA வந்து தபால் மூலமா கத்துக்கிட்டவர்.
சரி,
அவரை தூக்கி உலக தமிழாராய்ச்சி மன்றத்துக்கு தலைவரா போட்டிருக்காரு மு க ஸ்டாலின் ஐயா.
<laughs> சிறப்பு, நல்லா இருக்கு.
சரிங்களா? அததான் அவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? இந்த amarnath ராமகிருஷ்ணன் எடுக்கிறாரு பத்தின ரெண்டு கட்டத்துல, அதுல அந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து சிந்துவெளி நாகரிகத்தில் தொடங்கி தமிழர்கள் குஜராத்தில் இருந்து நடந்து தெற்கே வந்து கீழடிக்கு வந்தார்கள் புத்தகம் போட்டார்.
ம் ம் அடப்பாவி.
இப்ப ஏன் நாங்களாம் கொந்தளிக்கணும் இப்ப புரியுதுங்களா? இப்ப என்ன பண்றாருன்னா, ஐராவத மகாதேவர் சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம்ட்டாரு.
ம்
இவர் என்ன பண்றாரு, keezhadi கிடைச்ச உடனே சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து ரப்பர் பேண்டை இழுத்து கொண்டு வந்து இங்க வைக்கிறார்.
இங்க கொண்டாந்து முடிச்சிட்டாரு.
அவர் அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஹரப்பா மொகஞ்சதாரா, அதை வந்து ஹரப்பா மொகஞ்சதாரா இருந்த மக்கள் அங்கிருந்து ஏதோ ஒரு இடப்பெயர்வு காரணமா குஜராத்துக்கு வர்றாங்க. குஜராத்ல ஒரு கடல்கோள் ஏற்படுது. அதாவது குமரிக்கண்டத்தில் நடந்த கடல்கோள் அங்க நடக்குதுன்னு சொல்றாரு.
புரியுது புரியுது.
ஏற்பட்டு அங்கிருந்து மக்கள் அப்படியே நடந்து வந்து வைகைக்கு வந்து அதற்கு பிறகு அப்படியே தாமிரபரணிக்கு போயிட்டாங்க. தெற்க ஒண்ணுமே இல்லைன்றார்.
ஓஹோ,
அப்ப தமிழர்களையும் வந்தேரிகள்ன்றார் அவரு அந்த நூல்ல.
புரியுது புரியுது புரியுது. ம்
ஆனா என்னன்னா அவர் ஒரு கெடுவாய்ப்பா அவர் அந்த புத்தகத்தை எழுதி முடிச்சு ரிலீஸ் பண்ணணும்னு இங்க சிவகலையில நமக்கு இடம் கிடைச்சிருச்சு.
<laughs>
இப்போ நீ வந்து அங்கிருந்து வந்தான்னு சொல்ற, 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இரும்பை தயாரிச்சு பயன்படுத்தி இருக்கிறான்.
புரியுது.
அவன் யார்? உங்க தாத்தனா?
அப்ப அவர் புத்தகத்தை நெருப்பு வச்சுதான் கொளுத்தணும்.
அவ்வளவுதான். அதுக்கு அது எதுக்குமே ஆகாது, கழுத கூட திங்காது அது.
ம் புரியுது புரியுது புரியுது.
புரியுதுங்களா? ஆனா எதுக்கு அவசரப்படுறேன்னு கேக்குறேன். 110 ஏக்கர் இல்லைங்க,
இல்ல, இப்ப நீங்க தமிழர் நாகரிகமா இருக்கிற மொகஞ்சதாரோ ஹரப்பாவை இந்த திராவிட கும்பல் வந்து அதை திராவிட நாகரிகம் திராவிட நாகரிகம்னுச்சு. இப்ப ஆரிய பிராமணர்கள் வந்து என்ன சொல்றாங்க, அது சரஸ்வதி நாகரிகங்கிறாங்க.
அத இப்ப
கேட்டா அதுக்கு அடியில சரஸ்வதி நதி ஓடுதுடாங்கிறாங்க.
ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்துற வேலை தாங்க.
அதான்
அதுதான் நம்ம வந்து தொடக்க, அதுலதான் விழிப்போடு இருக்குன்னு சொல்றோம் நம்ம.
புரியுது புரியுது.
அதனாலதான் இது உள்ளடி அரசியல நம்ம.
இல்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு தமிழர்கள் வரணும்.
ஆமாங்க,
தமிழர்கள் வந்து கோலோச்சினால் மட்டும்தான் தமிழர்களுடைய நாகரிகம், தமிழனுடைய வளர்ச்சி. இப்ப பாருங்க, தமிழர்களுடைய கல்வியை ஒட்டுமொத்தமா மறுத்து அவர்களை காட்டு மிராண்டின்னு முத்திர குத்துறான்.
எவ்வளவு பெரிய அநியாயம் ஐயா.
எவ்வளவு பெரிய அநியாயம். அதே மாதிரி
அறச்சலூர் இல்லைங்கய்யா, நமக்கு மியூசிக் நோட்ஸ் கிடைச்சிருக்குங்கய்யா.
அப்படியா?
ஆமா, பாறை ஓவியத்துல மியூசிக் நோட்ஸ் இப்ப இளையராஜா ஐயால எழுதுறாங்க இல்லைங்களா, அது இருந்திருக்குங்க, தமிழ்ல இருக்கு, இப்போ இருக்கு.
ம் ஆமாங்க ஆமாங்க. அடே அப்பா அடே அப்பா.
மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல நூற்றுக்கணக்கான மலைகள்ல குகை ஓவியங்கள் இருக்கு. அது என்ன ஆய்வு பண்ணல அவங்க.
ஆமா.
இங்க கொடுமணல்ல கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னாங்க, அது வந்து அங்க இன்னொன்னு சொல்லிடுறீங்க, அந்த கே ராஜன் ஐயா சொன்னோம் இல்லைங்களா, அந்த 5000 ஆண்டுகள் கண்டுபிடிச்சாரு.
ம் ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி இன்னொன்னு வேலை பண்ணியிருக்காரு அவரு.
தமிழ் தொல்லியல் ஆய்வறிஞர்.
இன்னொரு வேலை பண்ணியிருக்காரு.
ம்
நமக்கு தெரிஞ்ச அசோகன் பிராமின் தானே கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா.
முதல் எழுத்து கல்வெட்டு கிடைத்தது அசோகன் பிராமி. அப்ப பிராமி எழுத்து தான் தொடக்கம்னு இருந்து இல்லைங்களா, அதுக்கு அது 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 அப்படி சொல்லிட்டாங்க இல்லைங்களா.
ஆமா.
கே ராஜன் ஐயா கொடுமணல்ல பானையோடு எடுக்கிறாரு.
ம்
பானையோட்டுல எழுத்து ஆய்வு பண்ணி ரேடியோமெட்ரிக் சிஸ்டம் மூலமா ஆய்வு பண்ணும்போது இந்த அசோகன் பிராமிக்கு 300 ஆண்டுகள் முற்பட்டது.
ம் அதுதான் இப்ப இந்த
அதுக்கு பேர் தமிழி.
keezhadi மோதலையே எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பிராமி எழுத்துக்களை இந்த தமிழி எழுத்துக்கள் இல்லாம அடிக்கும், தமிழி வந்து பிராமி எழுத்துக்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னடி அப்படிங்கிறதுனால இதை மறைக்கணும்னு அந்த அடிப்படையில தான் அவனுங்க முயற்சி பண்றானுங்க ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப இவங்க என்ன பண்ணணும்? அப்ப ஒன்றிய அரசு அப்படி சொல்றாங்கல்ல. இப்ப இவரே அமர்நாத் ராமகிருஷ்ணன், சு வெங்கடேசன், பாலகிருஷ்ணன் என்ன தெரியுமா சொல்றாங்க? தமிழ் பிராமின்றாங்க. நீங்க ஏன் தமிழ் பிராமின்னு சொல்ற?
அது தப்பு.
அவன் பிராமின் சொன்னா அவன் பிராமணங்கிற பேருக்கு பிராமின் சேர்த்து விட்டாரு.
சரிதான்.
இப்ப நம்ம தமிழின்னு சொல்றோம், அதே தமிழ் பிராமின்னு சொல்றீங்க.
ஆமா, புரியுது புரியுது. இப்ப திராவிடம்னு சொல்ற மாதிரிதான்.
அதுதான் இவ ரெண்டு பேருமே வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லைங்க, எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் ஒளிஞ்சா போதுங்க. இது மாதிரிதான் எங்களுக்கு மொத்தத்துல தமிழர்கள் ஒளிஞ்சா போதுங்கிற எண்ணத்துல தான் இருக்காங்க.
புரியுது புரியுது புரியுது.
ஐயா ஒண்ணுமே இல்லைங்க, உண்மையிலேயே நீங்க சொன்னதை போல தமிழர் ஆட்சி இங்கே மறந்து நீங்கள் தொல்லியல் சான்றுகள் தமிழ்நாட்டில் ஏதோ 160 இடங்களுங்க, இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்குங்க.
ம். சரி. ம்.
தோன்றுனீங்கன்னா தமிழ்நாடே ஒரு மியூசியம்ங்க. எதுவுமே வேண்டாம், உலகத்துல தமிழ்நாடே ஒரு மியூசியமா இருக்கும்.
ம்.
உலகில் ஒரு நாடு சுற்றுலாலேயே நீங்க வந்து பலாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வருவாய் கிடைக்கும்.
இல்ல, தமிழர்கள் எந்த அளவுக்கு இந்த இந்த தொல்லியல் ஆய்வுகள்ல ஈடுபாட்டோட இருக்காங்கன்னா, ஒரு அம்மாவோட நேர்காணல் கீழடியில வந்து நான் பார்த்தேன்.
ஆமாங்க.
எனக்கு இந்த இடத்துல வந்து 10 ஏக்கர் நிலம் இருக்கு.
ம்
அந்த நிலத்தை நான் அரசாங்கத்துக்கு சும்மா கொடுக்குறேன்.
ம்
நம்முடைய அந்த அந்த பாரம்பரியத்தை, நம்முடைய வரலாற்றை தோண்டி எடுக்கணும், என் நிலத்துக்குள்ள அது இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நான் சும்மா கொடுக்குறேன்னு ஒரு அம்மா வந்து சொல்லுது.
தொல்லியலுக்காக. ம் நிச்சயமாங்க,
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு இந்த மொழி மீதும் இந்த இனத்தின் மீதும் இந்த இனத்தின் வரலாற்றின் மீதும் பற்று கொண்டவர்களா கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க கூட இருக்காங்க.
நிச்சயமாங்க.
புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா இதே அளவுக்கு பற்றும் இதே அளவுக்கு அக்கறையும் கொண்டவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து நேர்மையா நடந்து தமிழர்களுடைய உண்மையான வரலாறு வெளி உலகத்துக்கு வந்து தெரிய வரும்.
ஆமாங்க, நிச்சயமாங்க. அதில் குறிப்பா நீங்க இப்ப குமரிக்கண்ட ஆய்வுகளை வந்து சுத்தமா பாலகிருஷ்ண ஏஸ் போன்றவங்க எல்லாம் மறுக்கிறாங்க. அது இல்லாத மாதிரியே பரப்புரை.
ம்.
ஏன்னா அவருக்கு இந்த ஊடக வெளிச்சம் இதெல்லாம் பண்ணி தெற்க ஒண்ணுமே இல்லைன்றாங்க. ஒரிசா வலையா தெரியும், வாழ்நாள் முழுவதும் அதற்காகவே வந்து தன்னை மறைஞ்சார் அவர்.
ம். வாழ்ந்து மறைஞ்ச ஒரு பேரறிஞர் அவரு.
நீங்க அது நமக்கு தென்குமரிக்கான சான்றுகள் ஏராளமா இருக்குங்க நமக்கு இலக்கிய சான்று.
ம்.
இன்னொன்னு என்ன, ஒரே ஒரு இது மட்டும் மக்களுக்கு சொல்லிடுறேங்க.
ம்.
முதல்ல இலக்கிய சான்றுகளை நம்ம ஏத்துக்கவே இல்லை. இதே அமர்நாத் ராமகிருஷ்ணன் முதல்ல இலக்கிய சான்றுகளை ஏத்துக்கல, அதெல்லாம் என்னமோ கவிதை பாடல்ன்ட்டாரு.
ம்.
இப்ப வந்து ஒவ்வொரு மேடைகளையும் வந்து பெருமையோட சொல்றாரு, இலக்கிய சான்றுகள் அப்படியே எங்க பூமிக்குள்ள இருக்கின்றார்.
<laughs>
அப்போ அது இலக்கிய சான்றுகள், பாடல்கள் கிடையாது, டாக்குமெண்ட்ஸ்.
இலக்கியங்கள் என்பது ஐயா, இலக்கியங்கள் என்பது காலத்தின் கண்ணாடி.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு காலகட்டத்தையும் நீங்க வந்து எப்படி அந்த காலத்துல என்ன புகைப்படங்களா இருந்தது இல்ல வீடியோ இருந்தது எடுத்து வச்சானா, ஆனா அவன் வீடியோவாக அதை வந்து புகைப்படமாக எதுல பதிவு பண்ணி வச்சிருக்கிறான்னா பண்ணி வச்சிருக்கான்.
பாடல் வடிவில பத்தி
ஒரு கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படின்னா அதை அப்படியே விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்கான்.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டான்னா அது எப்படிங்க விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்கான்.
நீங்க திரைப்படத்துல காமிக்கிற மாதிரி அவங்க எழுத்துல காமிச்சிருக்காங்க.
எழுத்துல வந்து விவரமா பதிவு பண்ணி வச்சிருக்கான்.
ஆமா,
அந்த அதை நீ எப்படி மறுப்பீங்க?
நிச்சயமா இருக்க முடியாது, நிச்சயமா இருக்க முடியாது.
அதைத்தான் நம்ம வந்து சொல்றோம். கற்பனை கொஞ்சம் கற்பனை சேர்த்து கூட குறைச்சு இருக்கலாமே ஒழிய முற்றும் முதலுமா அதை மறுத்துற முடியாது.
ஐயா அதுவும் இப்ப இவர் என்ன பண்றாரு, பாலகிருஷ்ண ஏசு தமிழ் இலக்கியங்கள் உள்ளதை பூரா குஜராத்லயும் சிந்து சமவெளியில அப்படியே பொருந்துதுன்றாரு. பொருந்துட்டோம்.
புரியுது புரியுது. இல்லைங்கய்யா, காலத்தால் வந்து இவையெல்லாம் வந்து தூக்கி வீசப்பட்டு.
அடிபட்டு போயிடும். அது வேற இருந்தாலும் நம்ம இது இந்த நேரத்துல வந்து மக்கள் இதை நம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து சொல்லி காட்ட வேண்டியதா இருக்கு.
புரியுது புரியுது புரியுது.
கொடுமணல் இருக்குல்லங்க, கொடுமணலுக்கு வந்து பதிற்றுப்பத்துல கொடுமணம் பேருன்னு இலக்கிய சான்றுகளோட எடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
4000 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுமணல் சென்னிமலை பக்கத்துலங்க, நொய்யலாற்றங்கரையோட அங்க ஸ்டீல் எக்ஸ்போர்ட் பண்ணி நொய்யலாற்றங்கரை வழியா கேரளாவுக்கு போய் முசிறிக்கு போய் ரோமுக்கு போயிருக்கு.
அதான் அதான். ஓஹோ.
உடுமலைப்பேட்டை பக்கத்துல ரோமானிய நாணயங்கள் ஒரு மூட்டை எடுத்திருக்காங்க.
அடே அப்பா.
ஒரு மூட்டை அகழ்வாய்வு எடுத்திருக்காங்க.
ஓஹோ. ஓகே. ம்.
அதே மாதிரி இன்னொன்னு சொல்லி நீங்க வந்து மைசூருக்கு எடுத்துட்டு போனான்னு சொன்னீங்க இல்லைங்க பொருட்களை.
ம்.
அது என்னன்னாங்க, இந்த ஏஎஸ்சினுடைய தென்னிந்திய அலுவலகத்தினுடைய தலைமை அலுவலகம் மைசூர்ல தான் இருக்குங்க.
ஆமா. ஓகே.
அதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. கிளை அலுவலகம் திருச்சி இருக்கு, சென்னை இருக்கு. இனிமே பண்ணும்போது எல்லாத்தையும் இங்கேயே வைங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்.
ரெண்டாவது அங்கங்க வைக்கணுங்க, அதுதான் அடிப்படை. நம்ம அண்ணன் seeman அவர்கள் கூட சொன்னாரு, எந்த இடத்துல தோன்றியோ அங்கேயே நீ வந்து நிறுவனம்.
புரியுது புரியுது. எந்தெந்த இடமோ ஆ.
நாங்க ஆதிச்சநல்லூருக்கு அகழ்வாய்வு நிலையம் அமைச்சிட்டாங்க.
ம்.
கொடுமணலுக்கு இது வரைக்கும் இல்லைங்க.
புரியுது புரியுது.
கொடுமணல மேல எடுக்கப்பட்ட பொருட்கள் தனியார் பள்ளிக்கூடத்திலையும், கீழே எடுக்கப்பட்ட பொருட்கள் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிலையும், அதே போல தஞ்சாவூர் யூனிவர்சிட்டிலையும் வச்சிருக்காங்க.
ம்.
அங்க என்ன அருங்காட்சியகம் அமைக்கல.
அடக்கொடுமை.
அது நம்முடைய மிகச்சிறந்த ஒரு நாகரிகம் நம்மளுக்கு.
புரியுது புரியுது புரியுது.
அப்ப நீங்க இவர்களுக்கு இந்த தொல்லியல் நாகரிகத்தை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் எண்ணமெல்லாம் இல்லைங்கய்யா. கீழடி வச்சு இது வந்து இந்த பாஜகவை எதிர்த்து தமிழுடைய வாக்குகளை தம் பக்கம் திருப்பிக்கணுங்கிற இந்த மலிவான அரசியலை தவிர இது எதுவுமே இல்லைங்க.
ஆக கீழடியை வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்திக்கணும்னு தான் இந்த திராவிட சித்தாந்தமும் கருதுது.
முழுக்க முழுக்க. ஆமா
ஒன்றிய அரசா இருக்கிற அந்த ஆரிய சித்தாந்தமும் அதை தான் கருதுது.
ஆமாங்க. இப்ப இவங்க வரும்போது இப்போ அண்ணன் seeman அவர்கள் தான் முதல் முதல்ல என்னுடைய உப்பாட்டன் எடுத்துட்டு வந்தாரு.
ம்.
உடனே என்ன பண்ணாங்க, எங்கடா வாக்கு போயிருமேன்னு சொல்லிட்டு திமுக கையில் எடுத்தது, திமுக எடுக்குதான்னு சொல்லிட்டு பிஜேபி எடுக்குது.
ஆமா ஆமா.
இதே தான் இது நம்ம தொல்லியிலும் நடக்குதுங்க.
புரியுது புரியுது புரியுது. சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமாங்க. சரிங்க.
இப்ப 10வது கட்ட ஆய்வு நடக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க.
இதையாவது வந்து முறையான அறிக்கை சமர்ப்பித்து தமிழர்களுடைய அந்த தொன்மையை வந்து நிறுவுறாங்களான்னு நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். எங்களுடைய சோழன் சொல்வீச்சுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.